Praise Lord. இன்றைய நாளுக்கான ஜெப குறிப்பு, குடும்பங்களின் ஆசீர்வாதத்திற்காக ஜெபிப்போம். ஏசப்பா, உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா. குடும்பங்கள் ஆசீர்வாதத்துக்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களையும் அப்பா நீங்க பரிபூரண நன்மையினால நிரப்புங்க ஏசப்பா. வீடு கட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா அதுல இருக்கிற தடைகளை மாற்றியப்பா நல்லபடி வீடு கட்டி முடிக்க கிருபை கொடுங்கப்பா. அவங்களுக்கான ஒரு சொந்த ஸ்தலத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொடுங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்காகப்பா ஒரு வேலைக்காய் காத்திருக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு வேலையை கொடுத்து அவங்கள ஆசீர்வதிங்க ஏசப்பா. இன்னும் ஏசப்பா பல்வேறு நெருக்கங்களோட தேவைகளோடு இருக்கிற பிள்ளைங்களுக்கு அவங்க தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஏசப்பா. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுங்க ஏசப்பா. இன்னும் என்னென்ன நன்மைகளுக்காய் காத்திருக்கிறாங்களோ ஏசப்பா, ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் இயேசுவின் நாமத்தில் அப்பா அவங்க தேவைகள் சந்திக்கப்படட்டும் அப்பா. உங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.